நைட் இரவு நேரத்தில் உங்க கூட பேச யாரும் இல்லையா? வெறும் ஒன்பது ரூபாய் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுடன் கால வரையற்று பேசிக்கொண்டே இருங்கள் என்று. அதை குறித்து ஒருவர் எனக்கு சொன்னார், இங்கே யார் வேண்டுமெனாலும் யாரிடத்திலனாலும் எப்படி வேண்டுமெனாலும் எந்த கண்டென்ட்னா கூட பேசலாம். கொஞ்சம் கூட காசு கொடுத்தா வீடியோ கால் பேசலாம். அப்போ அந்த இடத்துல இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே பேசுகிற மனிதனை நம்பியோ அங்கே பேசுகிற மனுஷியை நம்பியோ தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக ஆக்கிடுறாங்க. தம்பி தங்கச்சி, யாருக்கும் தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸ் ஆப் வச்சிருக்கிறியா? யாருனே தெரியாத பொண்ணு கூட, யாருனே தெரியாத பையன் கூட நைட்டை ஃபுல்லும் ரீசார்ஜ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறியா? ஏசப்பா உங்கள்கிட்ட தான் சொல்கிறார், மனுஷனை நம்பாத, மனுஷனை நம்பாத. உனக்குன்னு கர்த்தர் ஒரு துணைவியை தருவார், அவளை பார்த்துக்கோ. மனுஷனை நம்பாத. நீயா யாரையாவது நம்பி போனா தோற்று போவாய். ஆனால் கர்த்தரே நம்பிக்கை மேலே, கர்த்தர் மேலே நீ நம்பிக்கை வைத்து கர்த்தர் ஒரு பொருளை, ஒரு ஒரு மனுஷனை, ஒரு மனுஷி உன்னுடைய கரத்திலே தருவார் என்று சொன்னார். அவர்கள் ஊரும் ஆரோனை போல உன் கையை இறுக்க பிடித்து கொண்டு மரணமோ வாழ்வோ நல்லதோ கெட்டதோ நாச மோசமோ உன் பட்சத்தில் உன் கூட இருப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பில் வருகிற மனிதர்கள் அல்ல, தேவ பிரசன்னத்திலிருந்து தேவன் தருகிற மனிதர்கள்.